எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தினம் தேசிய கொடியை பறக்கவிட்டு கோவை மாவட்ட ஆட்சியர் மரியாதை. நாட்டின் எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தினம் இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கோவை மாவட்டத்தில் வ உ சி மைதானத்தில் மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் தேசிய கொடியை பறக்கவிட்டு மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து அலங்கார ஊர்தியில் சென்று காவல்துறை அணிவகுப்பை பார்வையிட்டு குழந்தைகளுடன் இணைந்து மூவர்ண பலூன்களை பறக்கவிட்டார். பின்னர் காவல்துறை அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து பல்வேறு துறைகளில் சிறப்பாக பணியாற்றிய இருநூற்று எட்டு அரசு துறை பணியாளர்கள், மருத்துவத்துறை அலுவலர்களுக்கு நற்சான்றிதழ்களை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து காவல்துறையில் சிறப்பாக பணிபுரிந்த காவலர்களுக்கு பதக்கங்கள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்வில் மாநகர காவல் ஆணையாளர், காவல் கண்காணிப்பாளர் ஆகியோரும் காவல்துறை மரியாதையை ஏற்றுக்கொண்டனர்.
நான்காம் அணி திருமதி காஞ்சனா அவர்கள், பெண் உதவி ஆய்வாளர், ஆயுதப்படை. ஐந்தாம் அணி திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள், சிறப்பு உதவி ஆய்வாளர், ஆயுதப்படை, கோவை மாவட்டம். திரு சிவராஜ் அவர்கள், நிலைய அதிகாரி, தீயணைப்புத்துறை. திரு ரித்விக் சரண் அவர்கள், சாலை பாதுகாப்பு பிரிவு அணி. செல்வி ரக்ஷிதா அவர்கள், ஐந்தாம் பெண்கள் அணி, கோவை.
அன்னையே, பாரத அன்னையே, அந்நாளில் அவனிக்கெல்லாம் ஆணிமுத்து போன்ற மணிமானம் என்னென்று.